குடு குடு.
என்ன ராதா, வேண்டுதெல்லாம் பெருசா இருக்கு, என்னம்மா விசேஷம்? என்ன ராதா, கல்யாணமா?
வேண்டுதலுக்கு காரணம் கல்யாணம் தான். ஆனா கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கல. பொம்மை கல்யாணம் செல்லா காசாயிடுச்சு. அதுக்கு தான் நன்றி கடன் செலுத்திக்கிட்டு இருக்கேன்.
இது நல்ல கூத்தா இருக்கே, இப்படி எல்லாமா வேண்டிப்பாங்க?
பின்ன நாம நினைச்சது நடக்கணும்னா எப்படி வேணாலும் வேண்டிக்கலாம்க்கா. அந்த கல்யாணம் செல்ல காசாயிடுச்சுன்னு சொன்னால, அதனால நிறைய பேருக்கு பிரச்சனை. இனி அது இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா எல்லாருக்குமே நிம்மதியா இருக்கும். ரெண்டு குடும்பமும் நிம்மதியா இருக்கும்ல.
அவ்வளவு சீக்கிரம் இந்த கல்யாணம் உடைஞ்சு போயிருமாமா?
வணக்கம் சாமி.
வணக்கம் சாமி.
சாமி, என்ன சாமி சொல்றீங்க? ஒண்ணுமே புரியலையே.
புரியாமத்தான் நீ இப்போ நேர்த்திக்கடனை செலுத்திக்கிட்டு இருக்க. மனுஷன் பார்த்து வச்ச கல்யாணம்னா அது நினைச்ச நேரத்துல உடைஞ்சிரும். ஆனா இது தெய்வமா பார்த்து செஞ்சு வச்ச கல்யாணம், அவ்வளவு சீக்கிரம் முடிஞ்சிருமா?
அப்படின்னா இந்த பந்தம் தொடருமா சாமி?
அம்மன் கழுத்துல இருந்த தாலி அவ கழுத்துல ஏறி இருக்கு. வெறும் கயிறுன்னா அதை அறுத்துடலாம். அது அம்மனோட ஆசீர்வாதம். யாரால அதை அறுக்க முடியும்? நீயே சொல்லு. கல்யாணம் சொர்க்கத்துல நிச்சயமாகும்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கல்யாணம் சாமியோட காலடியிலேயே நடந்த கல்யாணம். இத யாராலையும் பிரிக்க முடியாது. இந்த பந்தத்தை யாராலையும் அறுக்கவும் முடியாது. நல்லதை மட்டும் நினைச்சு தேங்காயோட.
பாத்தியா ராதா, நான் தினமும் உங்ககிட்ட சொல்றதான் அவர் அருள்வாக்கா சொல்லிட்டு போறாரு. இன்னும் நீ வெற்றி வெற்றின்னு சுத்திட்டு தான் இருப்பியா?
எனக்கு சாமியார்னு இல்ல, சாமியே சொன்னாலும் வெற்றி தான் என் புருஷன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படியா? அப்போ இந்த தேங்காய் முழுசு நீயே ஓட.
இல்ல, எனக்கு ஒரு சவாரி இருக்கு, பாதி தேங்காய நீயே உடைச்சிட.
பாத்தியா, இப்போ நீயே எப்படி பயந்து ஓடுற?
இதோ பாரு, நான் ஒன்னும் பயந்து ஓடல, வேலை இருக்கு போறேன். ஏன் மீதி தேங்காய எனக்காக நீ உடைக்க மாட்டியா?
தாராளமாக உடைப்பேன். சாமிக்கு செதறதாங்க உடைக்கிறது புண்ணியம் இல்லை. எனக்கு என்ன, நான் செஞ்சுட்டு போகிறேன். நீ போ, உன் வேலையை பாரு.
ம்.
எவ்வளோ துருவினாலும் தேங்காய் குறையவே மாட்டேங்குது. ச்சே! அப்பா முடியலடா சாமி. அம்மா, ஐயோ எவ்வளோ நேரம் தான் துருவுறது?
அப்பா, அம்மா, அப்பா, கொஞ்ச நேரம் உட்காந்து போகிறேன்ப்பா.
ஏங்க எங்க கையெல்லாம் வலிக்குதுங்க.
ஆடி போடி, எனக்கு உடம்பே வலிக்குது.
சப்பா,
என்னங்க
டெய்லி இதே மாதிரி தண்ணி எடுத்தா சிக்ஸ் பேக் வந்துடும் போல இருக்கானே.
இப்படியே தண்ணி தூக்கிட்டு இருந்தேன்னு வையி, என்னால் நம்ம வேலையெல்லாம் கெட்டு போயிடும்டா. ஏய், எப்படியோ கரண்ட் மட்டும் ரீகனெக்ஷன் வாங்கிடணும்டா.
மாமா, வீட்டு குழாயில தண்ணி வரணும், அதான் ரொம்ப முக்கியம். உள்ள வரும்போதே கால்ல இருக்கிற மண்ணெல்லாம் வெளியில தட்டிட்டு வர வேண்டியதானே? மிதிச்சு மிதிச்சு வீடெல்லாம் மண்ணு. இப்ப யார் கூட்டுவாங்க இந்த வீட்டை? நான் தானே கூட்டணும்.
அப்படியா சிம்ரன்? வேணும்னா ஒன்று பண்ணுவோமா? உனக்கு தேங்காய் துருவுறது கஷ்டமா இருக்குல்ல?
ஆமாங்க, கையெல்லாம் செவந்துருச்சு, சொடக்கு எடுத்து விடுங்க.
ஓ ஓ சரி சரி. அப்ப அப்பனா நான் இதை துருவுறேனா?
ஆ ஆ ஓகே ஓகே, வாங்க வாங்க.
ம் ஆ ஆனால் அதுக்கு பதிலாக நீ போய் குடத்துல தண்ணி எடுத்துட்டு வருவியான்.
ஆ ம்
நீ எடுத்துட்டு வரும்போது வீட்டுக்குள்ள மண்ணு வராமல் வெளியவே தட்டிட்டு அழகா எடுத்துட்டு வந்து ஊத்துவியான். சரியா? ம்
வாங்க. உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க, அதுக்கு நான் தேங்காவே துருவுவேன்.
ஆ அப்படி வா வலிக்கு.
நான் வேணா கூட வந்து தண்ணி பிடிச்சு கொண்டு வரவா?
ம்
தண்ணி பிடிச்சி ஊத்தி இவ என்னத்தை கிழிக்க போறாளாம்? வந்த நேரம் தான் வீடே விளங்கல, வீட்டோட நிம்மதி எல்லார் நிம்மதியும் போயிடுச்சு. இப்ப தண்ணி பிடிச்சி ஊத்துறதா ஒரு குறைச்சல்.
அதுவும் சரிதான் அத்தை. ஆனா மொத்த தண்ணி இவளையே எடுக்க சொல்லலாம் அத்தை. நம்ம எல்லாரும் ஃப்ரீயா வேலை பார்க்கலாம்ல.
இந்த பாரு, அப்படியெல்லாம் தண்ணி கொண்டு வந்து ஊத்த வேண்டிய அவசியமே இல்ல. டேய் கலை, அன்பு, என்னடா அப்படியே உட்காந்துட்டீங்க?
ஆ
போய் மிச்ச தண்ணியும் கொண்டு வந்துருங்க.
மா, ஏற்கனவே ஆளுக்கு பத்து பத்து குடம் எடுத்தாச்சுமா. இன்னொரு அஞ்சு தடையாச்சும் போயிட்டு வரணுமா. முதல்ல ஒரு டீயை கூட குடிச்சிட்டு போயிட்டு வந்துடுறோம்.
சரி சரி, டீ போடுறேன்.
அத்தை எனக்கும்.
சக்கரை கொஞ்சம் தூக்கலாமா?
ஆ இரு போடுறேன்.
இதுக்கேவா?
ஏங்க சொடக்கு எடுத்து விடுங்க.
ம் பாரு.
இப்படியே போனா ரொம்ப தப்பா இருக்கே. முதல்ல இந்த கரண்ட் பிரச்சனையும் தண்ணி பிரச்சனையும் சரி பண்ணணும். வெற்றி கிட்ட பேசுவோம். சரி வரலன்னா நாமளே சரி பண்ண ட்ரை பண்ணுவோம்.
என்ன ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
என்னங்க, நாங்க நினைச்ச மாதிரி தாங்க நடந்திருக்கு. அந்த அசோகன் தான் உங்க மேல இருக்கிற கோவத்திலையும் வெற்றி மேல இருக்கிற கோவத்திலையும் நம்ம அபிய கடத்தியிருக்காரு.
இளையவரே, போலீஸ் கூட இவ்வளவு வேகமா கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம வெற்றி மாப்பிள்ள கரெக்டா அபி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அபியை மீட்டு கொண்டு வந்திருக்காரு.
இதைத்தான் நான் அன்னைக்கே சொன்னேன். நீங்கள் தான் வெற்றியால் என்னவாவது நடந்துரும்னு சொன்னீங்க. அவனால் எந்த பொண்ணுக்கும் எந்த ஆபத்தும் வராதுன்னு நான் சொன்னேன். இப்போ அதானே நடந்திருக்கு.
ஆமா இளையவரே, உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும்.
ஆனா அந்த வீட்டுல இன்னும் யாரும் அபிய ஏத்துக்கலங்க. அந்த வீட்டுல அபிய ரொம்ப சப்போர்ட் பண்றது அந்த கமலாம்மா தான். அவங்க தான் இப்ப அபிக்கு எதிரா இருக்காங்க. இனிமே ஒரு காலத்திலயும் அபிய பொண்டாட்டியா ஏத்துக்க கூடாதுன்னு வெற்றி கிட்ட அவங்க அம்மா சத்தியம் வாங்கிக்கிட்டாங்கங்க. ஏங்க, இதெல்லாம் அநியாயம் இல்லையா? நம்ம பொண்ணு வாழ வேண்டிய பொண்ணுங்க. இப்படி அவளை வீட்டுல வச்சுக்கிட்டு இந்த சம்மந்தி அம்மா இப்படி பண்ணலாமா? பெத்த பிள்ளைகிட்ட பொண்டாட்டி கூட வாழக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கலாமா? இதெல்லாம் நியாயமாங்க? நீங்களே சொல்லுங்க.
இப்போ யாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க பத்மா? அபி அபின்னு சொல்றியே, அது யாரு?
நம்ம பொண்ணு அபிங்க.
சாரி பத்மா, அபின்னு யாரையுமே எனக்கு தெரியாது. தெரியாதவங்களை பற்றி பேசி என் டயத்தை வேஸ்ட் பண்ண நான் விரும்பலை. எனக்கு தலை வலிக்குது. இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத விஷயத்தையெல்லாம் என்கிட்ட வந்து பேசாத.
பத்மா, என்ன இளையவரை இப்படி சொல்லிட்டு போறாரு? ஐயோ.
ஏம்மா, அந்த அசோகனுடைய ஆளுங்க உன்னை எப்படி கடத்தினாங்க? இவன் எப்படி அங்க வந்து உன்னை காப்பாத்தினான்?
நான் கோர்ட்லேருந்து வந்து கடைக்கு போயிட்டு ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் மாமா. வெற்றி என்ன பைக்ல வச்சு கூட்டிட்டு வந்தப்போ நல்ல வேளை அவனுங்க கிட்ட வேற எந்த வண்டியும் இல்லை. அதனால அவங்க எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரல. ஒருவேளை அவங்க கிட்ட வண்டி இருந்திருந்தா எங்களுக்கு தப்பிக்க கஷ்டமா இருக்கும் மாமா.
நீ இங்க இவ்ளோ தூரம் வாய் பேசுறியே, உனக்கு இந்த கராத்தே குங்ஃபு இதெல்லாம் ஒண்ணும் தெரியாதா?
எனக்கும் கொஞ்சம் செல்ஃப் டிஃபென்ஸ் தெரியும். ஆனா அவனுங்க மூணு தடியனுங்க. நான் மட்டும் தனியா என்ன பண்ண முடியும்?
ஓ,
ஏங்க அவ கதை சொல்றான்னு கேட்டுட்டு இருக்கீங்க? போய் வேற வேலை இருந்தா போய் பாருங்க போங்க.
இல்ல, அவ்வளோ தூரம் தேடி போய் உன் மகன் இவளை காப்பாத்திருக்கானே, இப்போ இந்த வீட்டை எப்படி காப்பாற்ற போறான்னு யோசிக்கிறேன்.
அதெல்லாம் என் மகன் பாத்துக்குவான், நீங்க கவலைப்படாதீங்க.
ம், பார்த்துப்பான் பார்த்துப்பான், பார்த்துட்டு நிற்பான். வேற என்ன பண்ண முடியும் அவனால? சரி, பக்கத்தெருவில் ஒரு வீடு இருக்குன்னாங்க, அதை போய் பார்த்துட்டு வரேன்.
டிஃபன் ஆயிடுச்சுங்க, சாப்பிட்டுட்டே போயிடுங்க.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லை கமலா. நூல்கார தெருவில் ஒரு வீடு இருக்கான், ரெண்டே ரூம் தான், நாலாயிரம் ரூபா சொல்கிறான்.
என்னங்க
வீட்டு ஓனர் இப்போ வர நேரம் தான், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
பா, இப்போ எதுக்குப்பா வீடெல்லாம் பார்த்துக்கிட்டு?
ஏண்டா, முனிசிபாலிட்டிக்காரன் வந்து வீட்டை இடிச்சதுக்கப்புறம் பொம்பளைங்களெல்லாம் தெருவில் நிப்பாட்டிட்டா வேடிக்கை பார்க்க முடியும்?
ஏப்பா வெற்றி ஏதாவது பண்ணுவான், அது வரைக்கும் கொஞ்சம் நாம வெயிட் பண்ணலாமே.
ஆ
கிழிச்சான். இந்த நிலைமை வந்ததே அவனால தானே. இதுக்கு மேலே முனிசிபாலிட்டி போராடி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருவான். கமலா, மூட்டை முடிச்செல்லாம் கட்டி ரெடியா இரு. இந்த வீட்டை போய் பார்த்துட்டு வரேன். சரியாக வரலன்னு வச்சுக்கோ, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வேற வீடை போய் பார்ப்போம். ம், போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் வா போகலாம்.
ஆ
பார்த்து போயிட்டு வாங்குங்க.
போருக்காடி போகிறேன், தண்ணி எடுக்க தானே போகிறேன். ம்.
அவன் எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருந்துட்டு போட்டோன்னே, என் குடும்பம் என்ன பண்ணுச்சு? எதுக்காக என் வீட்டாளுங்களை போய் சித்திரவதை பண்ணணும்? அவன் வீரன் தானே, தைரியமா இருந்தா நேர்ல தானே மோதணும். எதுக்கு கொஞ்சம் கூட நேர்மையே இல்லாம பின்னாடி வந்து பழி வாங்கிட்டு இருக்கான்?
என்னத்தடா செய்ய? கூட்டணி கட்சி நேர்ல போய் மிரட்ட முடியல. ஏற்கனவே கட்சி மேலிடத்துல இவன் நேரடியா பேசியிருக்கான். செயலாளரே கால் பண்ணி என்ன வான் பண்ணி விட்டுருக்காரா? அசோகனை எதிர்த்துக்காதன்னு பட்டவர்த்தனமா செயலாளரே சொல்றாரு. நான் என்ன செய்யறது?
அண்ணே, அவனுக்கு அந்த அளவு செல்வாக்கு இருக்கானே.
செல்வாக்கு இல்லடா, வெறும் வாக்கு, ஓட்டு. அதான் அவனுக்கு செல்வத்தையும் கொடுக்குது, பவரையும் கொடுக்குது. அந்த பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் சொல்லி திரியிறானுங்களே, அந்த பத்து பர்சன்ட் முட்டாளுங்க அவன் கையில கொடுத்த அதிகாரம் தான் இவ்வளவு வேலையும் பார்க்கு.
சரி விடுங்கண்ணே, அவனை நானே பார்த்துக்கிறேன். தயவு செஞ்சு நீங்க இதுல தலையிடாதீங்க.
டேய், உனக்கு அவன் எதிரின்னா எனக்கு மட்டும் என்ன நண்பனா? வர்றா, உன் கூட நானும் களத்துல இறங்குறேன்.
அண்ணே, நீ கொஞ்சம் அமைதியா இருங்க. மேலிடத்துல உன்னை கூப்பிட்டு வான் பண்ணியிருக்கானுங்க. நீ வெளிப்படையா இறங்குனா எப்படி உனக்கு சீட்டு கொடுப்பானுங்க?
போனா போகுது விட்றா. எனக்கு எம்எல்ஏ சீட்டை விட என் தம்பியோட ஃபேமிலி எனக்கு முக்கியம் இல்லையா?
அண்ணா நீங்க சும்மா இருங்கண்ணே. இப்படி தியாகம் பண்ணி என்ன நடக்க போகுது சொல்லு? அத்தனை பேர் ஒட்டு மொத்தமா எதுக்காக உனக்கு சப்போர்ட் பண்றோம்? எப்படியாவது நீ எம்எல்ஏ ஆகி எங்க குரலா நீ பேசுவான்னு நினைச்சிட்டு இருக்கோன்னே. என் ஒருத்தனுக்காக ஒட்டுமொத்த மக்களோட ஆசையை உடைச்சு நொறுக்க போறியா நீ?
டேய் வெற்றி, நான்
அண்ணே நான் இருப்பேன், உன் கூடயே தான் இருப்பேன். அந்த அசோகனை ஜெயிச்சு இந்த ஊர்லயே தான் இருப்பேன். அவ்வளோ சீக்கிரம் என்ன அடிச்சு நொறுக்க நான் என்ன கொசுவா? எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் விடுண்ணே.
கொஞ்சமாவது உனக்கு சப்போர்ட் வேண்டாமா?
அதை நான் பார்த்துக்கிறேனே விடுங்கண்ணே. இதுக்கு மேலேயே அசோகனை நீ நேரடியாக பகச்சுக்கிட்டேன்னு வையேன், கட்சியை விட்டு உன்னை தூக்கிடுவானுங்கண்ணே. அதுக்காகவா நாம இவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம் சொல்லு? அதுக்காகவா நாயா பேய் அந்த அரசியல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்? ஒன்று வேணா நான் பார்த்துக்கிறேன் விடுங்க. நான் வரேனே.
ஆ வரேனே.
வரேன் நீ.
ஆ, வெற்றி
சொல்லுங்க நீ.
பாத்துப்பா. அசோகனை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப மோசமான ஆளு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் தம்பி.
அண்ணி, சாமி என் பக்கத்தில் இருக்கோ இல்லையான்னு தெரியாது. ஒரு பக்கம் என் அண்ணன் இருக்காரு, இன்னொரு பக்கம் எனக்காக நியாயம் இருக்கு. ரெண்டுமே என்னை கைவிடாத நீ. நான் பார்த்துக்கிறேன் விடுங்க.
பாத்துக்கோப்பா. அங்க இருக்க பயமா இருந்தா அப்பா அம்மா அண்ணங்க அண்ணி எல்லாரையும் இங்கே கூட்டிட்டு வந்துரு. நான் அவங்கள தங்கம் மாதிரி பாத்துக்கறேன்.
ஒன்றும் வேணாம் நீ. அந்த அசோகனுக்கு பயந்து இவங்க ஓடி ஒளியணுமா சொல்லுங்க? வேணாம் விடுங்க நீ, அவங்க அங்கேயே இருக்கட்டும். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நான் வரேன் நீ.
சரிப்பா, வாங்க.
வரேனே.
சரா அண்ணே வரேண்ணே.
வரேங்க.
ஆ வரேண்ணே.
அண்ணே வரேண்ணே.
பாத்துடா.
வெற்றி, பூங்காவா நானும் ஹெல்ப்பும் வேணான்ட்ட எப்படிப்பா தனியாக சமாளிக்க போகிற?
தனியாக தான் சித்தப்பு சமாளிக்கணும். எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். வாங்க.
ஆ சரி, கோட்டுரு வண்டியில் உட்காரு.
ஏறா.
நாம நிச்சயமா தனியா போராட முடியாது. இந்த விஷயத்துல யார் நமக்கு உதவி பண்ண முடியும்? யா, தர்ஷன் தான் ஒரே வழி.
ஹலோ, சொல்லு அபி. அபி நல்லா இருக்கியா? அம்மா பெரியம்மாலாம் நடந்ததை சொன்னாங்க, உனக்கு எதுவும் ஆகலையே?
நான் நல்லா இருக்கேன் தர்ஷன். எனக்கு ஒரு எமர்ஜென்சியா ஹெல்ப் வேணும், அதான் உனக்கு கால் பண்ணேன்.
சொல்லு அபி, எதுவாக இருந்தாலும் நான் பண்றேன்.
தர்ஷன், அந்த அசோகனுக்கு கோவம்லாம் வெற்றி மேலதான். வெற்றியை பழி வாங்குறதுக்காக இப்ப நம்ம வீட்டை பழி வாங்கிட்டு இருக்கான்.
என்ன சொல்ற Abhi?
All of a sudden நம்ம வீட்டில் தண்ணி இல்லை, கரண்ட் இல்லை, முனிசிபாலிட்டிலேருந்து எப்போ வேணா வீட்டை இடிப்பாங்கங்கிற நிலைமை. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. Do you have any idea to solve it?
Not any brighter ones Abhi. ஜென்ரலாகவே இந்த மீடியம் கட்சிகள் நடத்துகிற அரசியல்வாதிகள் எல்லாருமே சைக்கோஸ் தான். அவங்க கட்சி நடத்துறதே பணத்துக்காக தான். ஸோ அவங்க கிட்ட மனிதாபிமானம்னு ஒன்று எதிர்பார்க்கவே முடியாது அபி.
அது தெரியும் தர்ஷன், ஆனா இது எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும். கண்டிப்பா இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். என்ன பண்றது?
இவனுக்கு ஆளுங்கட்சி சப்போர்ட் வேற இருக்கு அபி. அரசியல் ரீதியாக அவனை எதிர்த்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
இப்படி ஈஸியா எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்றதுக்கா நான் ஹெல்ப் கேட்டேன்.
வெயிட் வெயிட் வெயிட், நான் எல்லா பாசிபிலிட்டிஸையும் பேசுறேன். அதுக்காக தான் முதல்ல அரசியல் ரீதியான நடவடிக்கை எல்லாத்தையும் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணேன். ஆனா இன்னொரு பாசிபிலிட்டி இருக்கா அபி.
என்ன Darshan?
Shankar uncle.
You mean அப்பாவை சொல்றியா?
ம் எஸ், அவர் ஒரு ஜட்ஜ், அதுவும் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ். அவருக்குன்னு சில பவர்ஸ் இருக்கு. ஸோ இந்த கேஸை ஈஸியாக ஹைகோர்ட் பார்வைக்கு அவரால் கொண்டு போக முடியும். ஹைகோர்ட்டில் நல்ல மனசு ஜட்ஜ் முன்னாடி இந்த கேஸ் மட்டும் வந்துச்சுன்னா முதல்ல உங்களுக்கு ஸ்டே கொடுத்துருவாங்க.
உடனடி நடவடிக்கையிலிருந்து தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் சட்ட ரீதியா போராடிக்கலாமே அபி.
பட் அப்பா இதை பண்ணுவாரா?
இன்னும் அவருக்கு உன் மேல இருக்கிற வெறுப்பு போகலதான். பட் உன்னை விட அந்த அசோகனை அவர் ரொம்ப வெறுக்கிறாரு. அதனால இந்த பிரச்சனை அசோகனால தான் தெரிஞ்சா ஒருவேளை ஹெல்ப் பண்ணலாம். ஜஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். I am not sure about it Abhi.
இல்ல, நான் போய் பேசினா அப்பா கண்டிப்பா கேட்க மாட்டாரு. நீ போய் அப்பா கிட்ட பேச முடியுமா தர்ஷன்?
அபி, நான் எப்படி?
இல்ல, விஷயத்த கமலம்மா மூலமோ இல்ல யார் மூலமாவோ கேள்விப்பட்ட மாதிரி பேச முடியாதா?
ம், பாசிபிள் தான்.
ப்ளீஸ், முடியாதுன்னு மட்டும் சொல்லாம அப்பா கிட்ட போய் பேசு தர்ஷன். அவரு ஹெல்ப் பண்ணாருன்னா ஈஸியாக அதை சால்வ் பண்ணிடலாம்ல. ப்ளீஸ்.
நீ சொல்லி எந்த ஹெல்ப்பாவது நான் பண்ணாம இருந்திருக்கேனா? நிச்சயம் பண்றேன் அபி. அங்கிள் கிட்ட பேசிட்டு நான் உனக்கு கால் பண்ணவா?
Thank you.
Don't mention it.
கரெக்டா பிளான் பண்ணணும்டா. அடிக்கிறத தெளிவா அடிக்கணும். அவனுக்கு அலற கூட தெம்பு இருக்க கூடாது. எதிர்க்க முடியாத அளவுக்கு இல்ல, எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடிக்கணும். இந்த கரண்ட் ஷாக் அடிச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அடிக்கணும்டா.
அண்ணா, வழக்கம் போல் அவன் குடும்பத்தில் யாரையா தூக்கிட்டானே, கழுத்தில் கத்தி வச்சு மிரட்டினா பணிஞ்சிட போகிறான்.
டேய், அப்ப வேணா அவன் பணிவா பேசுவான். நம்ம ஆளை ரிலீஸ் பண்ணிட்டோன்னு வையேன், அது அதை விட பயங்கரமா இருக்கும். அதை எப்படி சமாளிக்கிறது?
இப்ப என்னண்ணே திருப்பி அடிப்பான், அவ்வளவுதானே. பதிலுக்கு நாமளும் அடிப்போம்.
அவன் நம்மள மாதிரி நேருக்கு நேர் மோதுற மனுஷன் கிடையாது, மிருகம், சைக்கோடா அவன். இப்ப கூட அவன் மகனை யார் அடிச்சது? நான் தானே. அப்ப நியாயமா அவன் என்ன தானே டார்கெட் பண்ணிருக்கணும்? தைரியமா என் கூட தானே மோதி இருக்கணும். ஆனா அவன் பண்ணானா? கேடு கெட்ட ராஸ்கல் எனக்காக என் குடும்பத்தை டார்ச்சர் பண்றான். அப்பா படுற வேதனை என் கண்ணால பார்க்க முடியல சித்தப்பு. அந்த மனுஷன் பார்த்து பார்த்து கட்டின வீடு அவரு கண்ணு முன்னாடியே இடிக்க போறேன்னா அவருக்கு எவ்வளவு வலிக்கும்.
ச்சே, அவன் சரியான கோழை வெற்றி. என்னவோ பத்து பர்சன்ட் பத்து பர்சன்ட் சொல்லிட்டு இருக்கானே, இதெல்லாம் அவனுக்கு கேவலமா இல்லை?
அதைத்தான் சொல்ற சித்தப்பு. அவன் நம்மள அடிச்சா பரவாயில்ல, நம்ம திருப்பி அடிப்போம். ஆனா நம்ம வீட்டாளுங்களை அடிச்சா என்ன பண்றது? சண்டை போட தெரியுமா, இல்ல மிரட்ட தான் தெரியுமா? வீட்டுல நாலு பொம்பளைங்க இருக்காங்கடா, நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆமா,
ரைட்டுண்ணே, யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. நீ என்ன பிளான் பண்ணாலும் நான் கூட நிற்கிறோம். நீ பிளானை மட்டும் சொல்லு.
அதுக்கு தாண்டா ஸ்கெட்சை போட்டுட்டு.